ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் தான் உங்கள் DHAKSHA FAMILY. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, தம்பிக்கு வந்து ரெண்டாவது டோஸ் ஊசி போட போகிறோம். அவர் வந்து இப்போ வந்து ஒரே ஆக்டிவாக இருக்கார். ஊசி போட்டதுக்கப்புறம் என்ன நடக்க போகுதுன்னு தெரியல.
ம். ஏற்கனவே முதல் 2 ஊசி போட்டதுக்கு 3 ஊசி போட்டாங்க ஃபர்ஸ்ட் மாதம் ஊசி.
3 ஊசி இப்போ வந்து 1
அதுக்கு கொஞ்சம் தாக்கு பிடிச்சிருச்சு, பரவாயில்ல. இந்த தடவை ஒரு ஊசி தான், அதெல்லாம் பார்த்துக்குறோம் நாம தான் அந்த மாதிரி தான்.
அவளும் தலையாட்டுறியா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து எங்கே போய் ஊசி போடணும், அது என்ன ஊரத்து?
கவுந்தநாயக்கன்பட்டி அது எங்கே இருக்குன்னு கூட தெரியல, இனிமேல் தான் போய் விசாரிச்சு போகணும்.
கம்பத்து நாயக்கன்பட்டி. விசாரிச்சு போகணும். மணி 10 ஆச்சு, அவங்களும் வந்துருப்பாங்க. இப்போ நாங்கள் போகிறதுக்கு 10:30 ஆயிரும். இதான் தம்பிக்கு வந்து ரெண்டாவது டோஸ் ஊசி. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஒரு பெண்ணாக உன்மேல் நானே பேராசை கொண்டேன், உன்னை முன்னாலே பார்க்கும்.
தம்பிக்கு தடுப்பூசி போட்டாச்சு. இன்னைக்கு வந்து ஒரு காலில் தான், அதனால வந்து அவ்வளோ அழுகை இல்லை. ஒரு பிள்ளைக்கு போட்டவங்க ரொம்ப கொத்து கொத்துன்னு கொத்துச்சு, அதை பார்த்து பயம் வேற. இப்போ தடுப்பூசி போட்டாச்சு. விரு வீட்டில் போய் பேராசெட்டமால் வாங்கிட்டு போங்க அப்படின்னு சொன்னாங்க. இவங்க கொண்டு வரல, அதனால போய் வாங்கிட்டு போகலாம். இங்கே விருவிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு வந்து பேராசெட்டமால் பாப்பா
வாங்கியாச்சு பாட்டிலு. அப்படியே தக்ஷாவுக்கு இப்போ காய்ச்சல் தான்.
பேராசெட்டமால் வாங்கியாச்சு விருவிட்டு ஹாஸ்பிட்டலில். முதல்ல வந்து தம்பிக்கு அப்படின்னு சொன்னேன்னா தம்பிக்கு வாங்கிட்டு திருப்பி பாப்பாவும் வீட்டில் காய்ச்சல்ல தான் இருக்கா, அதனால பாப்பாவுக்கு சேர்த்து வாங்கிட்டு கிளம்பிட்டோம்.
ஆமாம்,
தம்பி இப்போதான் அழுக ஆரம்பிச்சாரு. வீட்டில் போய் அதை ஊற்றிட்டு தூங்க போடணும். நாம வச்சுக்கொள்ள ஆயில்
தூங்க மாட்டேன், தூங்க போடுவானா தூங்க மாட்டேன். அன்னைக்கு போல நேரத்து 3 நாளைக்கு தூக்கம் கிடையாது. நீ தூக்கம் தண்ணி சோறு எதுவுமே கிடையாது.
இல்லை போன டைம் போட்டப்ப 2 நாள், ஒரு நாள் நைட்டு ஒரு நாள் பகல், அவ்வளோதான்.
நீ
மற்றபடி தூங்கிட்டேன். இந்த ஊசி எப்படின்னு தெரில, ஒரு ஊசி தான் போட்டாங்க. இது கிட்டனால இங்கே வந்து வாங்கிட்டோம், இல்லாட்டினா நர்ஸே தந்திருப்பாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டுக்கு போகலாம். அத்தை வந்து இருக்காங்க, பாப்பாவுக்கு உடம்பு சரியில்லை, போய் பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு.
ஆமாம், வாங்க வீட்டுக்கு போய் பார்ப்போம்.
தடுப்பூசியெல்லாம் போட்டு வந்து தூங்கியே எழுந்திரிச்சாச்சு. தம்பி தூங்கிட்டான். தம்பி வந்து போன டைம் ரொம்பலாம் அழுகலை, ஓரளவுக்கு மேனேஜ் பண்ணுற மாதிரி தான் இருக்கான். அதனால வந்து அந்த வீடியோ எடுக்கிற சிந்தனையே இல்லை. நாங்கள் வந்து அந்த நர்ஸ்கிட்ட கேட்டதுக்கு ஐஸ் கட்டி ஒத்தனை தான் கொடுக்க சொன்னாங்க. அப்புறம் நாங்கள் ஒரு ஆயில்மெண்ட்டு பாப்பாவுக்குமே போட்டோம், இவனுக்குமே போடுறோம். அந்த ஆயில்மெண்ட்டு தான் போடுறோம். கொஞ்சம் வந்து அழுது நான் ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் தூங்கவே இல்லை. ஒரு வேளை பயந்துட்டோம் நாங்கள். அந்த டானிக்கை மட்டும் 4 மணி நேரத்துக்கு ஒரு டைம் கொடுக்க சொன்னாங்க. 7 சொட்டு தம்பிக்கு ரெண்டாவது ஊசினால. அது விரு வீட்டில் போய் வாங்கிட்டு வந்தோம், நீங்கள் பார்த்துருப்பீங்கல்ல. அதுக்குள்ளேயும் போய் உச்சப்பட்டியில் பால்வாடியில் போய் பதிஞ்சிடலாம் அப்படின்ட்டு போனோம். அது என்னாச்சுன்னா பால்வாடியில் அந்த அவங்க இல்லை, அதனால இருந்துட்டு சரி அடுத்து 1ஆம் தேதிக்கு வாங்க, 1ஆம் தேதிக்கு வந்து பதிஞ்சிக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. அதனால வந்துட்டோம். நான் ஒரு ஆளாக இருக்கேன், தம்பியை பார்த்துக்கிட்டு. தடுப்பூசி போட்டாலே இதானே பிள்ளைகளை பார்க்கணும், அதான் ரொம்ப கஷ்டமாகவும் இருக்கும். அழுகுங்களை அங்கே ஓன்னு அழுதுட்டாங்க. அதனால தான் வீடியோ எதுவுமே நான் எடுக்கலை. இன்னொரு பாப்பாலாம் ரொம்ப அழுதாங்க. அதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப பயமாயிடுச்சு. நான் தான் ரெண்டாவது ஆளாக இங்கேருந்து அது கம்பத்து நாயக்கன்பட்டியா, கம்பத்து நாயக்கன்பட்டி எனக்கு சரியாக தெரில அந்த பேர். அந்த ஊர் ரொம்ப தூரம்.
இங்கே எங்கள் ஊர்லேருந்து போகிறதுக்கு ஒரு அரை மணி நேரத்துக்கிட்ட ஆயிருக்கும், அவ்வளோ தூரம் இருந்துச்சு. போய் ஃபஸ்ட்டு ஒரு பால்வாடியில் நின்னோம். அந்த பால்வாடி வந்து பழைய பால்வாடியாம். பழைய பால்வாடி நின்றுட்டு கேட்டால் அது காலனி, நீங்கள் இன்னும் உள்ளே போகணும் அப்படின்ட்டாங்க. அதுக்கப்புறம் திருப்பி உள்ளே போய் பால்வாடியை கண்டுபிடிச்சி போகிறதுக்குள்ளுமே ஒரு மாதிரி ஆயிடுச்சு. அங்கே போயிட்டு கொஞ்ச நேரம் உட்காந்துருந்தோம், நர்ஸக்கா வரலன்ட்டு. அப்புறம் நர்ஸக்கா வந்தோடனே நர்ஸக்கா ஒரு சொட்டு மருந்து கொடுத்தாங்க. அவங்க 2 சொட்டு 2 ட்ராப்பு. அதுக்கப்புறம் என்னை ஒரு பில்லர் மாதிரி இருந்துச்சு இவ்வளோ தூரத்துக்கு, அதில் கொடுக்க சொன்னாங்க. போன டைமும் கொடுத்தாங்க, இந்த டைமும் கொடுத்தாங்க. அடுத்த ஊசி 26/3/2025 வர சொல்லியிருக்காங்க. இதே 26ஆம் தேதி, இன்றைக்கி தான் 26 போட்டோம், அடுத்த 26. தம்பி அழுறோம். ஹாய் சொல், ஹாய். இப்படி போட்டால் கொஞ்சம் அமைதியாக இருப்பேன், இல்லைன்னா அழுதுட்டு க்ரைங் ஸோ க்ரைங்கிற மாதிரி க்ரைங். நான் கொஞ்சம் தெளிவாக தெரியல. ஓகே, நாங்களே வந்து வந்து வேஷத்தெல்லாம் கழித்து விட்டு எங்கேயாச்சும் போகணுன்னா சுடிதாரு அது இதுன்னு மாற்றிட்டு போகல. அதெல்லாம் வந்து மாற்றிட்டு வீடியோ எடுத்தோம். வீடியோ எடுத்துகிட்டு, ஏன்னா அவன் ஸ்டார்டிங் அழுக மாட்டான், கொஞ்சம் நேரம் சென்று தான் அழுவானா. அதனால வந்துட்டு சரி ஸ்டார்டிங்கே வீடியோ எடுத்துட்டா வேலை முடிஞ்சிடும் அப்படின்ட்டு வீடியோலாம் எடுத்தோம். இன்றைக்கி எங்கள் வீட்டில் மீன் குழம்பு, மீன் பொரிச்சது, அதான் இன்றைக்கி ஸ்பெஷல். நாங்கள் மீன் எடுக்கிற ஐடியாலே இல்லை. இன்றைக்கி மீன்கார் வந்தாங்க, அதான் எனக்கே தெரியாது, எங்கள் அத்தை போய் வாங்கி வச்சுருந்தாங்க. அதான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த ஊசி வந்து 26ஆம் தேதி போட சொல்லியிருக்காங்க. நான் ஏன் இதை அப்டேட் பண்ணுறேன்னா, இதெல்லாம் மறக்காமல் போட்டுருங்க எல்லாருமே, எல்லா பேபிஸ்க்குமே. என் பேபி ரெண்டுத்துக்குமே நான் வந்து ரெகுலராக போட்டுருவேன். இவனுக்கு தான் கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு, ஆனால் பாப்பாவுக்கு லேட்டே பண்ண மாட்டேன். கரெக்ட் டயத்துக்கு போய் போட்டுருவேன், கரெக்ட் நேரத்துக்கு. அதுக்குள்ளே அழுகிறாரு. ஓகே, பேராசெட்டமல் வந்து பாப்பாவுக்கு கொடுத்தாங்க. தம்பிக்கு வந்து இந்த இதில் 7 சொட்டு விட சொன்னாங்க, 4 மணி நேரத்துக்கு ஒரு டைம். ஆனால் வந்து ஹாஸ்பிட்டலில் கேட்டப்பன்ட்டு இதில் ரெண்டே ரெண்டு ட்ராப் 3 வேளைக்கு மட்டும் கொடுங்க அப்படின்னாங்க. ஆனால் ரதி சிஸ்டர்கிட்ட நான் திருப்பி ஃபோன் போட்டு கேட்டப்ப அவங்க இல்லை இல்லை அவங்க அப்படி சொல்லுவாங்க, நீங்கள் இப்படி கொடுத்துக்காங்கடா அப்படின்னு சொன்னாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தம்பி அழுறான், அத்தை வரட்டும், அத்தையோட எக்ஸ்பீரியன்ஸ் என்னன்னு கேட்போம். நான் ஒரு ஆளாக பேசிகிட்டு இருக்கேன். எல்லாருமே வந்து கரெக்டாக போட்டுருங்க, அந்தந்த டயத்துக்கு போட்டிங்கன்னா உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லாமல் இருக்கும். நம்ம வந்து இப்போ அசால்ட்டாக விட்டோம்னா நாளைக்கு குழந்தைகளுக்கு தான் அந்த பாதிப்பெல்லாம் வரும். அதனால் கரெக்டாக எல்லாமே பார்த்துக்கோங்க, போட்டுருங்க. ஓகே அத்தை ஹாய் சொல்லு ருத்து. ஹாய் ஹாய் ஹலோ, என்ன பண்ணுறீங்க எல்லாரும்? நல்லா இருக்கீங்களா? இவருக்கு எச்சி ஒரு கூட எச்சி வடிகிற DHAKSHA வந்து இப்படிலாம் எச்சி வடிக்க மாட்டா. இவனுக்கு ட்ரெஸ் போட்டதுமே நனைஞ்சிருது. இதோட செகண்ட் ட்ரெஸ் மாற்றிருக்கு, காலை மூணாவது ட்ரெஸ் காலையிலேருந்து. ஹாய் ஆயா இப்போதான் வந்து கொஞ்சம் ஆக்டிவாக இருக்காரு. காலையிலேருந்து ரொம்ப டல்லாக இருந்தார். இதான் பேசுகிறாரு. தம்பியோட பேர் வந்து பாண்டிய ருத்விக். எல்லாம் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குன்னு சொல்கிறீங்க. பாண்டிய ருத்விக் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. இது வந்து தம்பிக்கு செகண்ட் டோஸ் ஊசி ஒன்றே ஒன்று தான் போட்டாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அத்தை வந்து பிஸியாக இருக்காங்க. ரசம் இதெல்லாம் வச்சுக்கிட்டு நம்ம வந்து அடுத்த வீடியோவில் அத்தையை பார்க்கலாம். நாங்கள் வரும்போது கொய்யாப்பழம் வெள்ளரிக்காயெல்லாம் வாங்கிட்டு வந்து சாப்பிட்டோம். ஏட்டா பிள்ளைக்கு ஊசியை போட்டு இவ்வளோ ஜாலியாக இருக்கீங்களேன்னு நினைக்காதீங்க. இது வந்து போட வேண்டிய ஊசிகள் போடுறோம், அதுலேயும் எங்கேஜாக நம்ம வச்சுக்கணும். என்னோடய தலையெல்லாம் கனைந்துருச்சு. நான் ஒரு ஆளாக பேசுகிறதுனால என்ன பேசுகிறதுன்னு தெரியல. நான் வாட்டி பேசிகிட்டு இருக்கேன். உங்கள் பேபிஸ்க்கெல்லாம் ஊசி போட்டிங்கன்னா ஏன்னா என் கூட நிறைய பேருக்கு டெலிவரி ஆச்சுன்னு சொல்லியிருந்தீங்க வீடியோவில். இப்போ தான் சிஸ்டர் டெலிவரி ஆச்சு, இனிமேல் தான் டெலிவரி ஆக போகுது, இன்னும் 2 நாள் ஒரு நாள் தான் இருக்குது, ஹாஸ்பிட்டலில் இருக்கும் அப்படின்னு நிறைய கமெண்ட்ஸ் வந்துருந்துச்சு. நீங்கள்லாம் வந்து பேபிஸ்க்கு தடுப்பூசி போட்டிங்களான்னு சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது வந்து ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டான வீடியோவாக தான் இருக்கும். ஓகே, பாய்.